அப்படி என்று அந்த கூகுரை கிழக்கு முகம் அமர்ந்திருக்கிறார் அல்லவா?
சரிதான். ஓஹோ. ஆமாம்.
அந்த பாஞ்சாலி, அந்த பாஞ்சாலியை வணங்கிவிட்டோம்.
ஆஹா. சரிதான்.
ஏன்னா இந்த பாஞ்சாலி அளவை ரொம்ப ரொம்ப சக்தி அதிகமா உள்ளவர்.
ஏ. ஏ. ஓஹோ.
அப்படி இந்த பாஞ்சாலி துதி பாடிவிட்டு
ஏ. ஆமாம்.
நம் கதையை ஆரம்பிக்குவோம்.
ஆஹா.
அப்படி என்று நினைத்து
சரிதான்.
நீராடி உலகத்து மறைநாள் உடைந்ததென்று நிலை நிற்க ஏடாத தவவாய் முனிராஜன் மகாபாரதம் சொன்ன அந்நாளில் ஒரு கோடாக பணிந்தன்று கூறமரரோ.
ஓஹோ. ஆ. ஆஹா.
நீராடி உலகம் என்றால் நீராடி உலகத்தில் அப்படி என்றால் மூன்று பக்கம் நீராகவும் ஒரு பக்கம் பூமியாகவும் உள்ள இந்த நீராடி உலகத்தில் மறை என்றால் நான்கு வேதம், ருக்கு, யதர்வன, சாம, அதர்வன என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களுக்கும் மேலாக ஒரு வேதங்கள் உருவாக வேண்டும் என்று வைசம்பா முனிவர் சொல்ல சொல்ல இந்த கதையை விநாயகப் பெருமான் எழுதுகின்றார்.
ஆஹா. சரிதான். ஆமா. ஓஹோ. ஓஹோ. ஏ. சரிதான். ஆஹா. ஆமா. ஏ. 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 ஆஹா. ஓமா. ஓஹோ. ஓ. சரிதான். ஏ.
விநாயகப் பெருமான் எழுதுகின்ற நேரத்தில் பர்வதமலையில் ஒரு மலையில் ஒரு ஏடாக அந்த பர்வதமலை கிழித்து அதில் ஒரு ஏடாக எடுத்து, அதாவது விநாயகப் பெருமான் தன் தந்தத்தை ஒரு பகுதியை உடைத்து அதில் உதிரும் ரத்தத்தை கொண்டு மையாக கொண்டு அதை அப்படியே ஒரு கோடாக எழுதி கொண்டு வருகின்றார்.
ஓஹோ. சரிதான். ஓஹோ. ஏ. ஆஹா. சரிதான். ஓஹோ. ஆமாம். ஓஹோ. சரிதான். ஆ. ஆஹா.
அப்படி எழுதி கொண்டு வர நேரத்தில் அங்கே மந்திரியாகிய வசந்தன் என்ன, மனைவியாகிய வசிஷ்டாதேவி என்ன, மகனாக நரேந்திரன் என்ற நால்வரும் ஒரு தங்க தாம்பாளத்தில் வைத்து எலுமிச்சங்கா அளவுக்கு தங்கத்தை உருட்டி வைத்து காணிக்காக வைக்க வேண்டும் அல்லவா?
ஏ. சரிதான். ஓஹோ. ஓஹோ. ஆமா. ஆஹா. சரிதான். ஓ. ஆஹா. ஆமா.
சும்மா ஒரு கதை சொல்றதுனால சும்மா செய்யக்கூடாது, முடியாதுல்ல.
அது முடியாது முடியாது.
அதனால ஒரு தங்கத்தை உருட்டி வைத்து காணிக்காக அப்படி தர்பாசனம் என்ன, மாந்தோளாசனம் என்ன, புலித்தோளாசனம் என்ன, தங்கத்தால் செய்யப்பட்ட பலகை என்ன, இவ்வளவு ஆசனங்களை போட்டு ஐயா வருவார் வருவார் என்று எதிர்பார்த்த வண்ணமே காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமா. ஆஹா. சரிதான். ஓஹோ. ஏ. ஏ. ஓஹோ. சரிதான். ஓ. ஆஹா.
ஐயா மாதவ குருபுமையில் வந்துவிட்ட மாதவனே,
மாதவ
மாதவ குருபுமையில் வந்துவிட்ட மாதவனே, மாதவ குருவுமையில் வந்துவிட்ட மாதவனே, இல்லளவும் பாதம் போற்றி ஏதவ முனியே, இல்லளவும் பாதம் போற்றினே. வேதர் குலம் விளங்க வந்த வித்தகர போற்றி செய்தே. வேதர் குலம் விளங்க வந்த வித்தகரை போற்றி செய்தேன். வேதர் குலம் விளங்க வந்த வித்தகரை போற்றி செய்தேன். மாதவ குருவுமையில் வந்துதித்த மாதவனே. அப்படி என்று முனிநாதன் முனி வணங்கிவிட்டு ஐயனை வணங்கிவிட்டோம்.
சரிதான். ஓஹோ.
வணங்கிவிட்ட மாத்திரத்தில் ஆவு மேவும் புயலை காரணம் என்று நேற்று சொன்ன கதையை, ஆனால் விட்ட கதை சொல்ல வேண்டும் அல்லவா?
ஆஹா. சரிதான்.
நேற்று உனக்கு நான் சொல்லி வந்தேன் அல்ல கதையை, அந்த நேற்று சொல்லி வந்தேன் உனக்கு கதை அல்லவா? அந்த கதையை நீ இப்போது சொன்னால் உன் பிரம்மகத்தி தோஷம் நீங்கும் என்று நேற்று நடந்த கதையானது இப்பொழுது எடுத்து உரைத்தால் மீதி உள்ள கதையை நான் சொல்லுவேன் என்று பொழுது கேளும் கேளு முனிநாதா.
ஆஹா. சரிதான். ஓஹோ. ஓஹோ. போற்றி போற்றி போடி நாதனே,
போற்றி போற்றி முனி ராஜனே,
போற்றி போற்றி குருநாதனே,
போற்றி போற்றி முனி ராஜனே. அப்படி என்று வணங்கிவிட்டு நேற்றைய தினம் நடந்த கதையானது இப்போது சொன்னாலும் பிரம்மகத்தி தோஷம் நீங்கும்.
சரிதான். ஆஹா. கண்டிப்பா.
அப்படி நீங்கும் பொருட்டு நேற்றைய தினம் நடந்த கதையை எப்போது எடுத்து சொல்கின்றேன் கேளும்.
ஓஹோ. சரிதான்.
கண்ணு கருத்தமா கேட்டு வந்தால் உன்னுடைய பிரம்மகத்தி தோஷம் நீங்கும்.
ஆஹா. ஓஹோ.
அப்படி பொருட்டு இருக்க நேற்றைய தினம் நடந்த கதையானது, அதாவது பாண்டவருக்கு 13 வருடம் வனவாசம்.
ஆமாம். ஓஹோ. ஆஹா. ஓஹோ.
13 வருஷம் வனவாசத்தில்
சரிதான்.
12 வருடம் வனவாசமும் ஒரு ஆண்டு அக்ஞ வனவாசம் செல்ல வேண்டும்.
ஆஹா. சரிதான்.
அப்படி சென்று ஒவ்வொரு வனமாக தஞ்சமடைந்து வருகின்றார்கள்.
ஓஹோ. ஆமாம். ஆஹா.
தஞ்சமடைந்து பஞ்சமோக்கி வருகின்றார்கள்.
ம்.
ஒவ்வொரு பகுதியாக சென்று அப்படி ஒரு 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 தேசத்தில் சென்று காய்கறிகளும் கனிகளையும் பறித்து தின்று ஒவ்வொரு நாட்டில் சென்று அப்படி பஞ்சத்தை போக்கி வருகின்றார்கள்.
ஆஹா. சரிதான். ஓஹோ. ஆமாம். ஆஹா.
அது நல்ல விதமாக சாப்பிட முடியாத அளவிற்கு சாப்பிட்டு ஒரு 12 வருடம் வனவாசம் சென்று பஞ்சம் குலைத்து வருகின்றார்கள்.
ஆஹா. சரிதான். ஓஹோ. ஆ.
வருகின்ற மாத்திரத்தில் 13 ஆண்டு 13வது வருஷம் ஒரு வருஷம் அங்கேயே வனவாசம்.
ஆஹா. ஆ. சரிதான்.
அப்பையும் மறைமுகமாக வாழ வேண்டும்.
ஓஹோ. ஆமா.
மறைமுக வாழ்ந்து அப்படி வந்து வெளிப்பட விட்டார்கள்.
ஆஹா. சரிதான்.
வட்ட நேரத்தில் இப்பொழுது திருப்பி நம்ம தெரியாவிட்டால் திருப்பி 13 வருஷம் வனவாசம் போகணும்.
ஆஹா. ஆ. ஓஹோ.
அப்படி என்று இருக்க என்ன செல்கின்றார்கள்?
ஆமாம். ஆஹா.
தூதுவர்கள் அனுப்புகிறார்கள்.
சரிதான்.
பாதி நாடாவது வாங்க வேண்டும், நம்ம அந்த அரிய சிம்மாசனம் அமர வேண்டும், பாதி நாடு கேட்டு செல்கின்றார்கள்.
ஓஹோ. ஆமா.
யார் அனுப்புகின்றார்கள்? முதல் முதலில் முதலில் உலகமுனி என்று ஒரு முனியை அனுப்புகின்றார்கள்.
ஆ. ஓஹோ.
அந்த உலகமுனி என்ன செய்கின்றான்?
சரிதான்.
அப்ப ஆந்த மூஞ்சிக்காரன் ஒரே அலறுவான்.
ஆஹா. ஆ.
பார்த்தா மூஞ்சி நல்லா இருக்காது. அந்த மூஞ்சி ஒரு கோட்டம் சத்தம் கொள்ள சத்தம் என்ன, எங்க போனாலும் சகுனம், எங்க போனாலும் சகுனம், எங்க வந்தாலும் சகுனம்.
ஓஹோ. ஆ. ஆஹா. சகுனம். ஆமா. ஆஹா.
எதுக்கு நம்ம ஒரு ஊருக்கு போறோம்னா என்ன பண்றோம்?
ஆமா.
எதுக்கு நின்று பார்த்து போறோம்ல, அந்த மாதிரி ஒரு உலக மூஞ்சிக்காரனா ஒரு சகுனம்.
ஆ. ஓஹோ.
அவன் சென்று தூதுக்கு சென்றான்.
சரிதான்.
யாரு? கிருஷ்ணன் அனுப்புகின்றார் தூதுக்கு.
ஓஹோ.
அங்கு அனுப்புகின்ற நேரத்தில் அவன் போய் நாடு கேட்க போகின்றான்.
ஆமா. ஆஹா. சரிதான்.
யாரிடம்?
ஓஹோ.
துரியோதனன் போய் கேட்கிறான்.
ஆமாம்.
கேட்க மாத்திரம் என்ன சொல்றான் துரியோதனன்?
ஓ.
ஏய், நீ யாரு?
ஓ. ஆஹா.
நீ எங்க வந்த?
ஆ.
எதற்கு வந்த?
ஆஹா.
அப்படி என்று தாறுமாறாக பேசுகின்றார்.
சரிதான். ஓஹோ.
தாறுமாறாக பேசுகின்ற நேரத்தில் அப்படி என்ன நினைக்கின்றார்?
ஆமாம். ஓஹோ.
அப்படி என்று கண் வாயில் வந்ததெல்லாம் பேசுறான்.
ஓஹோ.
போடா வாடா போடா என்று தாறுமாறாக பேசுகிறார்.
ஆ. சரிதான்.
அப்படி பேசுகின்ற நேரத்தில் என்ன செய்கின்றார்?
ஓஹோ.
அவன் உலகமுனி சாபம் விடுகிறான்.
ஆ. ஆமாம்.
என்ன சாபம் விடுகிறான்?
என்ன சாபம்?
உன் வலது துணை அடித்து புண்ணாகி காக்கு கழுகு புடுங்கோ பூச்சி வைக்கோ புழு வைக்கோன்னு ஒரு சாபத்தை பெற்று விடுகின்றான் துரியோதனன்.
ஓஹோ. ஆமாம். ஆஹா. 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 சரிதான். ஓஹோ.
அப்படி சாபத்தை விட்டுவிட்டு அந்த உலகமுனி வந்து விடுகிறார்.
ஆஹா. ஆமாம்.
வந்து விடுகிற நேரத்தில் அப்போது மறுபடியும் என்ன செய்கிறார்?
ஆ. ஆஹா. ஆ.
சஞ்சயமுனி அனுப்புகிறார்.
சரிதான்.
சஞ்சயமுனி போறார்.
ஓஹோ.
ஏய் ஐயா, இந்த பாண்டவருக்கு 13 வருஷம்
ஓ. ஓ. ஆமாம்.
காட்டிலே முள்ளிலே கல்லிலே முள்ளிலே வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க.
ஆஹா.
பாவம் அல்லவா?
ஆ.
அவர்களுக்கு பாதி ராஜ்யத்தை தாருங்கள். 13 வருடம் நீங்க சொன்னது மாதிரி 13 வருடம் வனவாசம் சென்று விட்டார்கள்.
ஆம். சரிதான்.
12 வருடம் வனவண்டம், ஒரு வருஷம் அக்ஞானவாசம் சென்று முடித்து வந்து விட்டார்கள்.
ஓஹோ.
பாதி நாட்டை கொடுங்கள் என்று சஞ்சயமுனி போய் கேட்கிறார்.
ஆமாம். ஓஹோ.
சஞ்சயமுனி போய் கேட்கிறப்ப என்ன சொல்றான் துரியோதனன்?
என்ன சொல்றார்? ஓ.
ஏய், நீ யார்?
ஓ. ஆஹா.
எதற்கு வந்தாய்?
ஆ.
போடா, ஆடாது கீடாது அப்படின்னு கோபமாக திட்டி அனுப்புகின்றார்.
ஆஹா. சரிதான். ஓஹோ.
அந்த சஞ்சயமுனியும் சாபத்தை, அதே சாபத்தை அவரும் விட்டு வந்து விடுகிறார்.
ஆமாம். ஆஹா.
வந்து விடுகிற நேரத்தில் அப்படியே வந்து கொண்டே இருக்கின்றார்கள்.
சரிதான். ஓஹோ.
இவர் சாபத்தை விட்டுட்டு வந்துடுறாரா?
ஆமா.
அப்படியே வந்துகிறார்.
ஆஹா.
வந்து கிருஷ்ண பரமாத்திரம் சொல்றார்.
ஆ. சரிதான்.
ஐயா, நீங்க போக சொன்னீங்க.
ஓ. ஆமா.
நாங்க போக வேண்டாம் தான் நினைச்சோம்.
ஆஹா.
நீங்க போக சொன்னீங்க, போனோம்.
ஆமா.
இந்த மாதிரி தாறுமாறாக பேசி எங்களை அனுப்பிவிட்டோம்.
ஆ. சரிதான்.
நாங்களும் சாபத்தை விட்டு விட்டு வந்துட்டோம் இந்த மாதிரி.
ஓஹோ.
அப்படி என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டார்.
ஆஹா.
வந்துவிட்ட மாத்திரத்தில் அப்படி வந்தார்.
சரிதான்.
அப்படி இருங்கப்பா, நானாவது போய் அந்த நாட்டை ராஜ்யத்தை கேட்டு வருகின்றேன்.
ஆஹா. ஏ. சரிதான்.
அப்படி என்று கிருஷ்ணன் புறப்படுகிறார்.
ஓஹோ.
போகவில்லை.
ஆமா.
தர்மனிடம் கேட்கிறார், அப்பா நீங்க 5 பேர் இருக்கீங்க, நான் ஃபர்ஸ்ட் நான் கேட்காம அவங்கள அனுப்பி விட்டேன், போனதுக்கு இது மாதிரி ஆயிட்டேன்.
ஓ. ஆமா. சரிதான். ஆஹா.
நீங்க பாண்டவர்லாம் இருக்கீங்க, உங்களை கேட்கணும், உங்களையும் கேட்கணும்ல.
ஆமா. ஆமா ஆமா.
அப்படி என்று நினைத்து தர்மரை போய் கேட்டார்.
ஆஹா.
முதல் முதலாக தர்மர் என்ன சொல்லிவிட்டார்?
சரிதான். ஓஹோ. என்ன சொன்னார்?
அப்பா, நீ இருக்கிறப்ப நாங்க என்ன சொல்ல போறோம்?
ஓ. ஓஹோ.
அவர் தர்மத்தை வெல்றவர் இல்லையா, அவர் எதுவும் சொல்ல மாட்டார்.
ஆமா. ஆஹா.
அப்படி நீங்க போய் சென்று வந்துருங்க, நீங்க நான் என்ன சொல்ல போறேன் மைத்துனா, நீங்க போய் கேட்டுட்டு வாங்க அப்படி என்று அவர் சொல்லிவிடுறார்.
ஆஹா. ஆஹா. சரிதான். ஓஹோ.
அப்படி வீமசேனன் பார்த்தார்.
ஆமாம்.
வீமசேனன் பார்த்து என்ன சொன்னார்?
ஓ.
மைத்துனா, என்ன விட்டா நான் அடிச்சு துன்புறுத்துவேன், ஏதாவது பண்ணிடுவான், நான் ஏன் அதெல்லாம் ரொம்ப நீங்க இருக்கிறப்ப அப்படி என்று அவரும் சொல்லிவிடுகிறார்.
ஓஹோ. சரிதான். ஆஹா. ஆமாம்.
அதுக்குபடி அர்ஜுனனும் அதே சொல்லுகிறான், நகுலனும் அதே சொல்லிவிடுகிறான்.
சரிதான். ஆஹா.
சகாதேவன் பார்க்கிறார், யோ நீ எல்லாரையும் கேட்டுட்டு என்கிட்ட இது என்ன சொல்றான் ஏது சொல்றான்னு கேட்க வந்திருக்கியா?
ஓஹோ. ஓ. ஆஹா.
நீ எப்படியாப்பட்ட ஆளு, என்ன ஆளு, ஏது ஆளுன்னு எனக்கு தெரியும், உன்னை பத்தி தெரியும், போயா
ஆமாமா. ஓ, உன்னை பத்தி எனக்கு தெரியா?
போயா அப்படி என்று சொல்றார்.
ஆஹா. சரிதான்.
எதற்காக அப்படின்னு கேட்டார்.
ஆமாம்.
நீ என்ன, நீ யார கொல்ல வந்த, எதுக்கு வந்த, என்ன வந்த, எல்லா வித்தையும் எனக்கு தெரியும்.
ஓஹோ.
அப்படி என்று நீ சத்தியம் கொடுக்க வேண்டும் என்று கேட்கின்றார்.
ஆ. ஆஹா. சரிதான்.
ஏனென்றால் இந்த போர்க்களத்தில் எங்க ஐவரையும் காக்க வேண்டும் பெருமானே அப்படி என்று ஒரு சத்தியம் கேட்கின்றார்.
ஓ. ஆமாம். ஆஹா. சரிதான். ஆ. ஆஹா.
கேட்கின்ற மாத்திரத்தில் அப்படி என்னுடைய நீ உன் சேதெல்லாம் எனக்கு தெரியாதையா, நீ எதுக்கு வர்ற எதுக்கு போறன்ட்டு உன் சேதெல்லாம் எனக்கு தெரியாதா அப்படி என்று சாஸ்திரத்தில் வல்லவனெல்லாம் சகாதேவன் அவன் யோ அப்படியே அவன் ஞான கற்ற விட்டு இறுக்கி விட்டான்.
சரிதான். ஓஹோ. ஓஹோ. ஆமாமா. ஆஹா. சரிதான். ஓ. ஆஹா.
இறுக்கி, ஏ கண்ணா, அது ஏ சகாதேவா என்னை விட்டுடா, ஏ சகாதேவா என்னை விட்டுடா அப்படி என்று நினைக்கின்றார்.
ஆஹா. ஓ. சரிதான். ஆஹா. ஆ. சரிதான்.
நினைக்கின்ற மாத்திரத்தில் அப்படியே இரு ஞான கயிற்றால் இறுக்கி விட்டார்.
ஓஹோ. ஆமாமா.
இறுக்கிவிட்ட மாத்திரத்தில் அப்படியே கண்ணன் பார்த்தார்.
ஆஹா.
விஸ்வரூபம் எடுத்து விட்டார். எங்க பார்த்தாலும் ஒன்ன பார்த்தாலும் கண்ண, ஒன்ன பார்த்தாலும் கண்ண, அவங்கள பார்த்தாலும் கண்ண, இவங்கள பார்த்தாலும் கண்ண, அங்க பார்த்தாலும் கண்ண, இங்க பார்த்தாலும் கண்ண, ஒரே கண்ணனாக இருக்கின்றார், மாய கண்ணனாக.
ஆஹா. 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 ஆஹா.
அந்த கண்ணனாக என்னடா அது, எந்த கண்ணனை நம்ம கண்ண தெரியும், எங்க பார்த்தாலும் கண்ணனா இருக்கார்.
ஆமாமா. ஆஹா.
அப்படி என்று கண்ணா நீ எங்க இருக்க, நீ எங்க இருக்கன்னு கேட்கிறார். கேட்ட மாத்திரத்தில் அவர் எங்க இருக்கார் கண்ணன்?
ஆஹா.
தான் முந்தி கமலத்துல இருக்கிறார்.
சரிதான் சரிதான்.
உள்ள இருக்கிறார்.
ஆமா.
அப்படி முந்தி கமலத்தில் இருக்கும் நேரத்தில் அப்படி இருக்கின்றார்.
ஓஹோ. ஏ.
ஏ விட்டு விடுறா என்ன, என்னை விட்டு விடுறா அப்படி என்று சகாதேவன் உரைக்கின்றார்.
ஓஹோ. ஏ. சரிதான். ஓஹோ.
உரைக்கின்ற நேரத்தில் அப்பொழுது எங்களை 5 பேரையும் காக்கணும், இல்லைன்னு ஒரு சத்தியம் பண்ணி கொடு அப்படி என்று கிருஷ்ணன்ட்ட சகாதேவன் கேட்கிறார்.
ஏ. ஆமா. ஓஹோ. ஏ. ஆஹா. ஏ.
ஏன்னா இந்த 5 அந்த சத்தியத்தை வாங்கலைன்னா இந்த போர்ல எங்களையும் கொல்லுவ, என் பிள்ளைகளும் கொல்லுவ.
சரிதான். ஓஹோ. ஆமா.
நீ என்ன நீ இத்தனை சத்தியம் வாங்கிட்டானா இந்த 5 பேரும் கொல்லுலன்னு சொல்லிட்ட, சத்தியத்தை வாங்கிட்ட.
ஆஹா. சரிதான். ஓஹோ. சரிதான். உண்மைதான்.
ஆனா நீ என்ன பண்ண போறன்னு எனக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
எங்களை 5 பேரும் விட்டுட்ட, நான் உன்கிட்ட சத்தியம் வாங்கிட்டேன், என் புள்ளையோடெல்லாம் நீ விட்டா வைக்க போற, அது கிடையவே கிடையாது.
சரிதான். ஆஹா. ஆமாம். ஓஹோ.
ஏன்னா என் புள்ளையோட நீ விட்டு வைக்க போறதில்ல அப்படி என்று நினைத்து அப்படியே வந்து கொண்டிருக்கின்றார்.
ஏ. உண்மைதான். சரிதான். ஆஹா.
யாரை தூது அனுப்புகின்றார்?
ஓஹோ.
அப்படி போகின்றார். கிருஷ்ணன் தூதுக்கு போறார்.
ஆமா.
போய்கொண்டு இருக்கின்ற நேரத்தில் அப்பொழுது ஐயா இது யாரோட மாளிகை?
ஆஹா. ஆஹா.
இது என்னோட மாளிகை. அது யாரோட மாளிகை?
என்னோட மாளிகை.
இது என்னோட மாளிகை. அது யாரோட மாளிகை?
அது என்னோட மாளிகை.
இது என்னோட மாளிகை என்று ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மன்னரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள்.
சரிதான்.
அது ஒரு ஓலை குடிசை ஏதோ இருக்கின்றது. அது யாரோட மாளிகை என்று கேட்டார்.
ஓஹோ. ஆஹா.
அது விதுர சக்கரவர்த்தியோட மாளிகை.
ஆஹா.
மைத்துனா, இந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு மாளிகை இருக்கின்றதா?
ஓ. சரிதான்.
அப்படியே மெய்சிலிருந்து போனார் கண்ணன்.
ஆஹா. ஆமாம்.
அப்படி இப்படி மைத்துனா, நீங்கள் இந்த ஓலை குடிசல் நீங்களா இருக்கின்றீர்கள்.
ஓஹோ. ஓ. ஆமா.
மைத்துனா, நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன் என்று கண்ணீர் மெல்க ஓலை குடிசையிலே.
ஓ. ஆஹா. ஏ. ஆஹா.